ஆரம்பம் ஒரு விளையாட்டாக இருந்தது. நான் கொஞ்சம் பெரியவனான பின்பு எல்லா நேரமும் புகைப்பிடிக்கும் பழக்கத்திற்கும் மதுபானம் அருந்தும் பழக்கத்திற்கும் நான் அடிமைப்பட்டேன்.
எக்ஸாமில் எனக்கு வந்து ஃபெயில்னு ரிசல்ட் வந்துடுச்சு.
எடுத்த உடனே ஆண்டவர் அவங்க மூலமா பேசினார். என் அன்பு மகனே, நான் உன்னை நேசிக்கிறேன்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. அப்பதான் நான் நினைச்சு பார்த்தேன், ஆண்டவருடைய அன்பு எவ்வளவு இணையற்ற ஒரு அன்புன்னு. உண்மையிலே என் மனைவி தான் என்னை ஆண்டவரிடத்தில் நடத்தினார்.
எனக்கு அன்பானவர்களே, இந்த கிருபை தான் பாருங்க, நம்ம எல்லாரையும் தவறான வழியில போகும் பொழுது நம்மை ஆண்டவர் தம்முடைய கிருபையை இழுத்து தன்னோடு அணைத்து நமக்கு ஒரு புது பாதையை கொடுக்கிறார். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கை எப்படி மாறிச்சு, இன்றைக்கு எப்படி கனி கொடுக்கிறார் என்பதெல்லாம் நாம் பார்ப்போமா? என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளே, முதிர் வயதிலும் கனி என்ன அருமையான அனுபவம் பாருங்க. இந்த உலகத்துல நம்ம இருக்கிற வரைக்கும் கர்த்தருக்கென்று கனி கொடுக்கலாம், என்ன வயதா இருந்தாலும் சரி. அதைத்தான் இன்றைக்கு முதிர் வயதிலும், அதாவது முதிர் வயதுனா ஒரு அறுபதுக்கு மேல போனாலே பலவீனப்படுகிறோம். அந்த பலவீனங்கள் மத்தியில அப்பொழுதும் கர்த்தருக்கென்று கனி கொடுக்க முடியுமா என்பது இன்றைக்கு அநேகருடைய கேள்வி. அநேகர் முடியாமல் படுத்துக் கொள்ளுகிறார்கள், தூங்கி கொண்டிருக்கிறார்கள், என்னால முடியலன்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு ஆண்டவர் ஒரு புது கிருபையை தரப்போகிறார். எங்களுக்கு கொடுத்த கிருபையை ஆண்டவர் தரப்போகிறார். இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்று உங்களோடு தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள அருமையான சகோதரன் சகோதரி டேவிட் பிரபாகரன், அலிஸ் பிரபாகரன் வந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு உங்கள் சார்பிலே ஆண்டவருடைய நாமத்திலே வாழ்த்துதல் சொல்ல போகிறேன். வாழ்த்துவோமா? வாருங்கள். அருமையான சகோதர சகோதரி, உங்களுக்கு எங்கள் அன்பு வாழ்த்துக்கள். நீங்கள் ஊழியத்திலே என்னோடு பங்கு பெறும்படி, இந்த காரியத்திலே தியானிக்கும்படி என்னோடு வந்ததற்காக உங்களுக்கு நன்றி. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த நாங்கள் எடுத்திருக்கிற காரியம் என்னவென்றால் சங்கீதம் எழுபது நான்கு. சங்கீதம் எழுபது நான்கு. இதுல என்ன வாசிக்கிறோம்? சந்தோஷப்படுவார்களாக, உமது ரட்சிப்பில் பிரியப்படுகிறவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. இந்த வாழ்க்கை பாருங்க, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. இன்னைக்கு இருக்கிறது கொஞ்ச நேரம் கழிச்சு துக்கமா இருக்கிறது. ஒரு செய்தியை கேட்டா துக்கம், ஒரு சம்பவத்தை கேட்கும் பொழுது துக்கம், குடும்பத்திலேயே பல பிரச்சனைகள் வரும்போது துக்கம் என்று அல்ல. கர்த்தருக்கு பிரியமானவர்கள் என்ன செய்வாங்க? சந்தோஷம், மகிழ்ச்சி. அதான் இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக.
என்ன வயசா, நூ ஒருவேளை நூறு வயசு கொடுத்தா அந்த வயசு வரைக்கும் நீங்க ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்கலாம். அதுதாங்க மெய்யான கிறிஸ்துவை அனுபவிக்கிற ருசி பார்க்கிற அனுபவம். இந்த அனுபவத்தை தான் நம்முடைய அன்பு சகோதரனும் சகோதரியும் நம்மோடு பகிர்ந்து கொள்ள போகிறார்கள். அவர்களுக்கு அப்படி ஒண்ணும் வயது இல்லை, என்ன போல வயதானவர்கள் இல்லை. ஆனாலும் இந்த கொஞ்சம் தளர்ந்த வயதுல கூட அறுபதுக்கு மேல ஆன நிலைமையிலும் அவர்கள் கர்த்தருக்கென்று கனி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் தியானிக்க போகிறோம் இன்றைக்கு. அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களிடத்துல நான் கேட்கிற முதல் கேள்வி, எப்படி இந்த சந்தோஷம் இந்த மகிழ்ச்சி எந்த நாளிலும் முடிவு பரியந்தம் நமக்கு வரும்னா அதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
முதலாவதாக அந்த சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஆறில் வாசிக்கிறபடி, நான் கர்ப்பத்தில் உற்பவித்த முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன், என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன்.
ஆமென்.
இந்த வார்த்தையின்படி ஒரு சில காலம் கர்த்தரை விட்டு விலகி போன ஒரு காலம், அது என்னுடைய வாலிப பருவம். ஆனா என்னுடைய வாழ்க்கையிலே ஆரம்பம் ஒரு விளையாட்டாக இருந்தது. நான் உண்மையிலே சொல்லுவேன் என்றால், அந்த காலத்துல ஃபோர்த் ஃபார்ம் என்று சொல்லுவோம். ஒன்பதாவது வகுப்பு படிக்கும் பொழுதே நான் புகைப்பிடிக்கும் பழக்கத்துக்கு அடிமைப்பட்டவனான். ஆனால் அதற்கு பின்பு நான் கொஞ்சம் பெரியவனான பின்பு எல்லா நேரமும் புகைப்பிடிக்கும் பழக்கத்திற்கும் மதுபானம் அருந்தும் பழக்கத்திற்கும் நான் அடிமைப்பட்டேன். விளையாட்டாய் தான் ஆரம்பித்தோம். ஆனால் முடிவிலே வேதம் சொல்வது போல அது பாம்பை போல என்னை தீண்ட ஆரம்பித்து விட்டது. அப்படிப்பட்ட ஒரு உலக ரீதியான இன்பம் இருந்தாலும் அது நிரந்தரமாக இல்லை. இப்போ குடிக்கிறேன்னு சொன்னா அந்த அந்த நேரம் தான், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான். அதற்கு பின்பு பழைய வாழ்க்கை, கவலை, கஷ்டங்கள் அப்படின்னு வந்துடும். அந்த நாட்களில் எனக்கு அப்போ எனக்கு இருபத்தி நாலு வயது தான்.
ம்.
என் பாவத்தின் மிகுதியை பார்த்து எங்க அம்மா எப்படியாவது இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிடணும்னு சொல்லி ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்தார்கள். ஆனா என்ன ஆண்டவருடைய கிருபையோ தெரியல, எனக்கு ரட்சிக்கப்பட்ட ஒரு பெண்ணை ஆண்டவர் துணைவியாய் கொடுத்து விட்டார்.
அதான் பாருங்க, வேத புஸ்தகத்துல பல இடங்கள்ல வாசிக்கிறோம் தேவ கிருபை.
கிருபை.
இந்த கிருபை தான் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. சரி, இப்ப நீ சொல்லுமா, நீ வரும்போது திருமணம் ஆகும்போது உன்னுடைய நிலைமை எப்படி இருந்தது?
பதினேழாவது வயதில் நான் வந்து அப்போ படிக்கும்போது ப்ளஸ் ஒன் தான் எங்களுக்கு ப்ளஸ் டூ மாதிரி, இப்போ இருக்கிற ப்ளஸ் டூ மாதிரி. அதில் வந்து எக்ஸாமில் எனக்கு வந்து ஃபெயில்னு ரிசல்ட் வந்துடுச்சு. அப்போ எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது, என்ன இப்படி ஃபெயில்னு ரிசல்ட் வந்துருச்சே அப்படின்னு சொல்லி. அப்போ நான் எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன், இல்லை நான் ஃபெயில் ஆகிருக்கவே மாட்டேன்னு சொல்லி. ஆனாலும் அழுது கொண்டிருந்தேன். அந்த சூழ்நிலையில் எங்கள் ஊரில் ஒரு கன்வென்ஷன் கூட்டம் நடந்துச்சு அந்த நாளில். அப்போ எங்கள் அம்மா கட்டாயம் நீ வந்துட வரணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. நானும் போயிருந்தேன். அப்போ என்ன நான் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன். ஏசப்பா, நான் என்னை முற்றிலுமாக உமக்கு ஒப்பு கொடுக்குறேன், எனக்கு வந்து நீர் தான் வெற்றி கொடுக்கணும்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். அதே மாதிரி போய் சர்டிஃபிகேட் புக்கை போய் வாங்கும் பொழுது அதில் எனக்கு நல்ல மார்க்கோட ஆண்டவர் பாஸ் பண்ணும்படி கிருபை செய்தார்.
பா,
அப்போ தான் எனக்கு ஆண்டவர் மேலே அதிகமான ஒரு வாஞ்சை வந்தது. அதிலிருந்து பைபிள் தவறாமல் வாசிப்பது, ஜெபிப்பது, அப்படி ஆண்டவரோடு தொடர்பு இருந்துச்சு.
அப்போ நீங்க அந்த நேரத்துல ஆண்டவரை ரட்சகராக அறிந்து கொண்டீங்களா?
இரட்சகராக நான் ஏற்றுக்கொண்டேன்.
எனக்கு அன்பானவர்களே, இந்த கிருபை தான் பாருங்க, நம்ம எல்லாரையும் தவறான வழியில போகும் பொழுது நம்மை ஆண்டவர் தம்முடைய கிருபையில இழுத்து தன்னோடு அணைத்து நமக்கு ஒரு புது பாதையை கொடுக்கிறார். அப்படித்தான் ரெண்டு பேரும் கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கை எப்படி மாறிச்சு, இன்றைக்கு எப்படி கனி கொடுக்கிறார் என்பதெல்லாம் நாம் பார்ப்போமா?
திருமணமான பின்பு இவ என் மனைவி கொஞ்சம் பக்தியா வேதம் வாசிப்பா, ஜெபம் பண்ணுவான்னு. ஆனால் நான் அதிகமாக வேதம்லாம் வாசிக்க மாட்டேன்.
பெயர் அளவில கிறிஸ்தவர்களா இருந்தீங்க.
நான் நேரம் கிடைச்சா கோயிலுக்கு போவேன், தூங்கிட்டேன்னா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கோயில் கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது நம்ம அன்பு சகோதரன் dhinakaran அவர்கள் சென்னையில் நல்மேய்ப்பர் ஆலயம் சிஎஸ்ஐ ஆலயத்தில் அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு.
இது எந்த வருஷம்ப்பா?
இவளுக்கு அன்பு சகோதரனை குறித்து நன்றாய் தெரியும். ஏன்னா பொள்ளாச்சி இயேசு அழைக்கிறார் கூட்டத்தில் இவ கலந்துகிட்டா. நான் பிரதரு சென்னையில இருந்தா கூட எனக்கு கோயிலே கிடையாது, அதனால பிரதரை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது.
யார பற்றியும் தெரியாது.
அப்போ இந்த மாதிரி டிவி நிகழ்ச்சியெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஒண்ணும் கிடையாது.
ஆகவே இவ கூப்பிட்டப்போ நான் சொன்னேன், சரி யாரையாரையும் கூட்டிகிட்டு நீ போயிடு, ஏன்னா கொஞ்சம் தூரம் அது, அப்போ எங்களுக்கு வாகன வசதி இல்லை, பஸ்ல தான் போனோம், பஸ்ல தான் வரணும்னு.
ம். ம். ம்.
இல்லை இல்லை நீங்க வந்து பாருங்க, ஒரு தடவை பிரதர் வார்த்தையை கேட்டு பாருங்க, அன்பா பேசுவாங்கன்னு. சரி, அப்போ கல்யாணம் பண்ணி அப்போ எங்களுக்கு குழந்தையும் இல்லை. சரி, புது மனைவி கூப்பிடுறாள் தட்டக்கூடாதுன்னு சொல்லி வாட்ச்மேன் மாதிரி அவ கூட நான் வழி துணையா தான் போனேன்.
ம். ம். ஆ.
அந்த ஆலயத்துக்கு வந்தோம்.
ம்.
இவ உள்ள போயிட்டா. நான் உண்மையை சொல்றேன், அப்பவும் நான் ஆலயத்துக்கு வரும்போது கூட புகைப்பிடித்துட்டு தான் நான் வந்தேன்.
ம்.
கடைசி ரோக்கு பின்னாடி ஒரு ஸ்டெப்ஸ் இருந்தது, அங்க நான் உட்காந்துக்கிட்டேன். ஆனா பிரதர் பேச ஆரம்பிச்ச உடனே நான் அப்படிப்பட்ட ஒரு வா அன்பின் வார்த்தையை நான் கேட்டதே இல்லை.
ரொம்ப அருமையா அவர்கள் பேசினாங்க. அதை கேட்க கேட்க எனக்கு வெளியே ஏன் உட்காரணும் சொல்லி உள்ள போய் பெஞ்சில் உட்காந்துட்டேன். அன்றைக்கு வாலிபர்களை குறித்து தான் பிரதர் பேசினாங்க. பாவத்தை குறித்து, அன்பை குறித்து பேசினாங்க. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அன்னைக்கு மீட்டிங் முடிஞ்சது. அந்த காலத்துல அண்ணன் நல்ல உடல்நிலை அப்ப நல்லா இருக்கும். அதனால முடிஞ்ச பின்னாடி அத்தனை பேருக்கும் ஜெபம் பண்ணுவாங்க. இது எனக்கு புது அனுபவம். எல்லாரும் லைன்ல நின்னாங்க, நானும் லைன்ல நின்னுட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட போக போக என் உள்ள அடி துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பிரதர் சில பேருக்கு தீர்க்க தரிசனமாய் அவர்கள் வாழ்க்கையை சொல்லும் போது சிலர் அழுகுறாங்க.
ம்.
நான் யோசித்து பார்த்தேன், ஆண்டவர் நன்மையான ஒரு காரியம் என் வாழ்க்கையில சொல்றதுக்கு சுத்தமா ஒண்ணுமே இல்லை.
<laughs>
அப்பதான் உண்மையா நான் ஒரு ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, தேடி பார்த்து ஏதாயிலும் ஒரு நன்மை இருந்தா அதை மாத்திரம் பிரதர் மூலமாய் சொல்லும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு கிட்ட போனேன். அப்போ உண்மையிலே ஒரு சில்லுன்னு ஒரு ஒரு அதாவது ஒரு நல்ல வெயில்ல இருந்து ஒரு ஏசி ரூமுக்குள்ள போனீங்கன்னா எப்படி இருக்கும், அப்படி ஒரு காட்ஸ் பிரசன்ஸ்.
குளு குளுன்னு இருக்கும். ம்.
அது அன்னைக்கு எனக்கு தெரியாது.
ஆமென்.
பிரதர் முன்னாடி நான் முழங்கால் போட்டேன். என் மேல கையை வச்சாங்க. முதல் முறையா நான் அவங்கள பார்க்கிறேன். என் வாழ்க்கையோ எதையுமே அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
தெரியாது.
எடுத்த உடனே ஆண்டவர் அவங்க மூலமா பேசினார். என் அன்பு மகனே, நான் உன்னை நேசிக்கிறேன். எனக்கு தூக்கி வாரி போட்டது.
<laughs>
ஏன்னா கோயிலுக்கு வரும்போது கூட சிகரெட் பிடிச்சிட்டு தான் வந்தேன். இனி வரும் காலத்தில் என் அன்பின் ஊழியத்தில் உன்னை பயன்படுத்துவேன்.
அப்பா! ம்.
இந்த ரெண்டை கேட்ட உடனே எனக்கு ஒரு சின்ன டவுட் வந்துருச்சு. இந்த பின்னாடி வரவனுக்கு சொல்றது நான் ஒருவேளை முன்னாடி தலையை நீட்டிட்டான்னு திரும்பி பார்த்தா யாருமே இல்லை, நான் தான் கடைசி.
<laughs> ம். கடைசி. அ.
அப்போதான் உண்மையான ஒரு ரட்சிப்புன்னா அந்த வேலையில நான் வெளியே வரும்போது ஒரு பக்கம் பிசாசு பேசுறான், நல்லா என் காதுல பேசுறான், பிரபாகரன் போயம் போயம் உன்னையாப்பா ஆண்டவர் நேசிப்பாரு, நீ பண்ணாத அக்கிரமமே இல்லை, உன்னை போய் நேசிக்கிறாரு, அதோ உன்னை ஊழியத்துல வேற பயன்படுத்துவாரு அப்படின்னு சொல்றாரேன்னு.
ம். ம். ம்.
அதே அதே நேரத்துல என்னுடைய இன்னொரு காதில் பிரதர் பேசுன அந்த வார்த்தை அப்படியே பிரதர் பேசுறது வந்தது, ஒரு எக்கோ மாதிரி.
ஆமென்.
என் அன்பு மகனே, நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை என் ஊழியத்தில் பயன்படுத்துவேன்.
ஆமென்.
அப்பதான் நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். என் முகம் கொஞ்சம் மாறி இருந்தது. அப்ப என் மனைவி கேட்டா, பிரதர் என்ன சொன்னாருன்னு. அப்ப நான் சொன்னேன், இந்த மாதிரி ஆண்டவர் பிரதர் மூலமா இப்படி சொன்னாரு. அப்பதான் என் மனைவி சொன்னா, பாருங்க, எல்லாரும் உங்களை வெறுப்பாங்க. ஏன்னா நான் வீட்டுக்கு அடங்க மாட்டேன், யாருக்கும் எதிர்த்து பேசுவேன். அப்படிப்பட்ட ஒரு சுவாபம். எங்க அக்காலாம் சொல்லும் போது வேடிக்கையா சொல்லுவாங்க, டேய் நீ நரகத்துக்கு மாத்திரம் இல்லடா, எரி நரகத்துக்கு போவேன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நான் மோசமா இருப்பேன். அப்பதான் என் மனைவி சொன்னா, பாருங்க இவ்வளோ இப்படி எல்லாரும் பேசினாலும் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறேன்னு சொல்றாரு, அப்படிப்பட்ட ஒரு அன்பான ஆண்டவரை நீங்க ஏன் ஏத்துக்கூடாதுன்னு. அப்பதான் நான் நினைச்சு பார்த்தேன், ஆண்டவருடைய அன்பு எவ்வளவு இணையற்ற ஒரு அன்புன்னு. உண்மையிலே என் மனைவி தான் என்னை ஆண்டவரிடத்தில் நடத்தினார்.
அதான் வேதத்துல வாசிக்கிறோம், புத்தியுள்ள மனைவி கர்த்தர் அருளும் ஈவு. அருமையான சகோதரியை ஆண்டவர் ஏற்கனவே அவர்களை ஆயத்தப்படுத்தி உங்களுக்குன்னு கொடுத்து ரெண்டு பேரையும் அந்த அன்பின் வழியை அறிந்து கொள்ளும்படி, ஆண்டவருடைய அன்பை ருசிக்கும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். ரொம்ப சந்தோஷம் தம்பி. கர்த்தருடைய வழி நடத்தல் என்ன அழகா இருக்கு பாருங்க. ரெண்டு பேரையும் இப்ப குடும்பமா கட்டும் பொழுது நீங்க கர்த்தருக்குள்ள கட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. இப்போ நம்ம பார்க்கிறது கர்த்தரை எவ்வாறெல்லாம் தேடுகிறோம்னு பார்க்கிறோம். அதாவது இந்த வசனத்தின்படி உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக, தேவனுக்கு மகிமை உண்டாவதாக சொல் என்று எப்பொழுது சொல்வார்களாக. இப்ப அன்னையில இருந்து நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? அஹ் ஜெபம், ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறது, ஆண்டவரோட பேசுகிறது, இதெல்லாம் வந்திருக்கும்.
அடுத்த நாள்ல இருந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். காலம் ஸ்தோத்திரம், நன்றி பேசுறது,
இதைத்தான் நம்ம பார்க்கிறோம். அதுக்கு பிறகு நீங்க எப்படி எல்லாம் கர்த்தரை தேட ஆரம்பிச்சீங்க? இப்ப ரெண்டு பேரும் ஆண்டவரை ரட்சகரா ஏற்றுக்கொண்டீங்க. எனக்கு அருமையானவர்களே, இது என்ன அருமையான வாழ்க்கை பாருங்க. இப்படிதான் கணவனும் மனைவியும் குடும்பத்துல ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு கர்த்தரை தேடும் பொழுது, ரட்சகராக அறிந்து கொள்ளும் பொழுது அந்த குடும்பம் கர்த்தருக்குள் கட்டப்படுகிறது. என்ன அருமையான வாழ்க்கை பாருங்க. இதுதான் சந்தோஷம், இதுதான் துதி நிறைந்த வாழ்க்கை. இப்போ இந்த வாழ்க்கையை தொடர்ந்து நடத்துவதற்கு நம்முடைய அன்பு சகோதர சகோதரி எப்படி கர்த்தரை தேடினார்கள் என்று கேட்போமா?
ரெண்டு பேரும் இணைந்து ஆலயத்துக்கு போக ஆரம்பிச்சோம். குடும்ப ஜெபம் செய்ய ஆரம்பிச்சோம். அதில் ஒரு போதகர் எங்களுக்கு அந்த நாளில் சொன்னது, கர்த்தர் உங்களை மனை கணவன் மனைவியாய் ஆலயத்திலே நிர்ணயம் செய்யும் பொழுது போதகராகிய பரிசுத்தாவியானவர் உங்களுக்கு செய்த ஒரு காரியம், உங்க கையை அவளுடைய கையை பிடித்து தான் திருமணத்துல இணைக்க வைக்கிறாங்க. அதே போல குடும்ப ஜெபத்தில் நீங்க ரெண்டு பேரும் ஒருவர் கரத்தை ஒருவர் பிடித்து ஒரு மனதோடு நீங்க ஜெபிக்கணும்னு சொன்னார்.
பா, இது கிரேட் பாயிண்ட்.
அத கர்த்தருடைய நாம மகிமைக்காய் சொல்ற, கல்யாணம் ஆகி ஏறக்குறைய நாற்பத்தி எட்டு வருஷம் இந்நாள் வரையிலும் நாங்க கைப்பிடிச்சுதான் ஜெபம் பண்றோம்.
பா, பெரிய சாட்சி.
காலையிலும் இரவிலும்.
எனக்கு அன்பானவர்களே, இந்த குடும்ப ஜெபமும் உங்களுக்கு பண்ண முடியல. அநேகர் பண்றது இல்ல, அதனுடைய மேன்மை அறியறது இல்ல. இஷ்டப்படி யார் யார் எந்தெந்த நேரத்துக்கு எழுந்திருக்கணுமோ எழுந்திருப்போம், இஷ்டப்படி சாப்பிடுவோம், குடும்பமாய் சாப்பிடுறது, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா இவருடைய குடும்பம் கட்டப்பட்டது பாருங்க, என்ன அழகா. அந்த நாள் நாற்பத்தெட்டு வருஷம் ரெண்டு பேரும் இணைந்து ஒரு மனதோடு ஜெபிக்கிறது என்பது பெரிய கர்த்தர் கொடுத்த பெரிய ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை அவங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கு சொல்றாங்க, நாங்க எப்போதும் சந்தோஷமா இருக்கோம், எப்போதும் துதிக்கிறோம்ன்று. அடுத்ததாக பாருங்க, கர்த்தர் நம்பிக்கை. அதான் தாவீது சொல்றான், நீரே நம்பிக்கை, நீரே என் ரட்சணிய கோட்டை, நீரே எனக்கு எல்லாம் என்று. இப்ப அந்த ஆழமான அனுபவம் நீ சொல்லுமா, உனக்கு எப்படி வந்தது?
தாவீது ஆண்டவரை எப்படி எல்லா சூழ்நிலையிலும் கன்மலை என்று சொல்றார். அப்புறம் அடைக்கலமானவர்னு சொல்றார். அதன் பிறகு என் மேய்ப்பர்னு சொல்றார். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்துல சொல்றார். அப்போ நானும் ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரை எனக்கும் நீர் கன்மலையா இருக்கணும், எனக்கும் அடைக்கலமா இருக்கணும், என்னுடைய வாழ்க்கையிலையும் தாவீதின் அனுபவத்தை நானும் ருசிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணுவேன். அப்படி இருக்கும் பொழுது இப்போ சமீபத்தில் இந்த கொரோனா பீரியடில் நாங்கள் சென்னையில் ஒரு ஃப்ளாட்டில் தான் வாழ்ந்து வந்தோம். அப்போ நாங்கள் முதல் மாடியில் இருந்தோம். நாலாவது மாடியில் இருந்த ஒரு சகோதரனுக்கு கொரோனா வந்து அவர் நாற்பத்தேழு வயது தான் வந்து அவர் ரெண்டு மூன்று நாட்கள் வீட்டிலேயே இருந்திருக்கிறாரு. அதன் பிறகு ரொம்ப சீரியஸான பிறகு தான் அவரை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. கடைசியில் அவர் போகிற வழியிலேயே மரித்து போய்விட்டார். இந்த செய்தி எங்களுக்கு அடுத்த நாள் தான் தெரியும். அப்போது பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்து வீடுகளில் இருந்த ரெண்டு மூணு பேரெல்லாம் உடனே வீட்டை காலி பண்ணி அவங்கெல்லாம் அவங்க சொந்தக்காரர் வீடுகளுக்கு இப்படிலாம் போகிறாங்க. இப்போ எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தோ தெரியல. எங்கள் உறவினர்கள், இவங்க அண்ணன் பிள்ளைங்கள்லாம் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்துருங்க வந்துருங்கன்னு கூப்பிட்டாங்க. ஆனால் நாங்கள் எங்கேயும் போகல. அந்த இரவு தூக்கமே வரல எனக்கு. இப்படி அவர் மரித்து போயிட்டாரே நாற்பத்தேழு வயசுலேயே, அவருக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள் வேற இருக்கிறாங்க. ஐயோ ஆண்டவரே, அந்த குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணிட்டு நைட்டு படுத்தோம். ஆனால் இரவுல தூக்கமே வரல, அதே நினைவாகவே எனக்கு இருந்துச்சு. ஆனால் காலையில் பாருங்க, தாவீது சொல்லுவது போல இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் ஒரு பாடலின் வரிகள் மூலமா என்னோடு பேசினார்.
ம். ம்.
நான் மேய்ப்பராக இருக்கும் பொழுது நீ ஏன் கலங்குற, என் மேய்ப்பர் நீர்தான் ஐயான்னு சொல்லி ஒரு பாடல். அந்த பாடல் என் உள்ளத்துல அப்படியே வந்து கொண்டே இருக்குது, யாரோ பாடுற மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
அதன் பிறகு நான் நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம் தான், அதிகாலையில் எழுந்து முதல் இடம் கர்த்தருக்கு கொடுக்கணும், காட் ஃபர்ஸ்ட் அப்படின்னு நீங்கள் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. அதை வச்சு நான் அதிகாலையில் எழுந்து முதல்ல வேதத்தை எடுத்து நல்லா வாசித்துட்டு அதன் பிறகு தான் ஜெபம் பண்ணுவேன். அப்படி அன்னைக்கு நான் பைபிள் வாசிக்கும் பொழுது ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தின் மூலம் கர்த்தர் அப்படியே என் கூட பேசினார்.
ம்.
நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை.
ம்.
இந்த வசனம் வந்த உடனே எனக்கு ஒரு பெரிய தைரியத்தை கர்த்தர் கொடுத்தார்.
ம்.
அப்பதான் நான் நினைச்சேன், ஆண்டவர் நம்ம மேய்ப்பரா இருக்கும் பொழுது நம்ம கலங்க வேண்டிய அவசியமே இல்லை.
அதான் வசனம் எப்படி இருக்கு பாருங்க. எ- சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்துல, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இந்த அனுபவம் தான் நீங்க பெற்றிருக்கீங்க. ஆஹ் அதுக்கு பிறகு சொல்லுங்க.
அதுக்கப்புறம் எனக்கு இந்த வசனத்தை நான் அறிக்கையிட்டு கொண்டே இருந்தேன்.
ம்.
கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அதையே சொல்லிக்கிட்டு இருந்தேன். நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதத்தையும் ஒன்றாவது ரெண்டாவது வசனத்தையும் நான் சொல்லி, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின எனக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேரா அந்த வசனம், வேத வசனம் நமக்கு அந்த நேரத்துல அப்படியே கண்மலையாகி ஆண்டவருக்குள்ள நம்மளை அப்படியே பொருத்தி வைத்திருது, அவரோட இணைந்து கொள்கிறோம் இல்லையா? சரி, அந்த அஹ், இது எப்படி உங்களுக்கு மாறுச்சு? அந்த தீங்கு எப்படி மாறி கர்த்தர் எப்படி உங்களை அதுல கனப்படுத்தினார்?
அதுக்கப்புறம் அந்த எண்ணமும் இல்லை, அதை பற்றி ஒரு கலக்கமோ ஒரு பயமோ ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
நம்ம கர்த்தரோடு இருக்கிறோம். எகிப்தியருக்கு வரப்பண்ணின நோய்களில் ஒன்றேன்னு வரப்பண்ணேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அதனால நமக்கு எந்த தீங்கும் வராது அப்படின்ற ஒரு விசுவாசத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்தாரு.
ஆ.
அதே போல எங்க வீட்டு பக்கத்துல எத்தனையோ பேருக்கு வந்தாலும் கர்த்தர் எங்களை சுகமா பாதுகாத்து ஒரு நோய் இல்லாம சுகபத்திரமா எங்களை வழி நடத்தி இப்பொழுது நாங்க கோயம்புத்தூர்லயும் வந்து செட்டில் ஆகுறதுக்கு கர்த்தர் எங்களுக்கு
ம். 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 அதே வீட்டை வித்துட்டு அதே விலைக்கு கோயம்புத்தூர்ல அழகான ஒரு இடத்துல நானும் உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன். இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதான் பாருங்க, சங்கீதம் எழுபத்தி ஒன்று மூன்று வாசிமா. சங்கீதம் எழுபத்தி ஒன்று மூன்று.
எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும், என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே, நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர்.
இந்த அனுபவத்தை தான் பெற்றிருக்கிறீங்க. எப்பொழுதும் வந்தடையத்தக்க கண்மலை. கஷ்டம், துன்பம், சந்தோஷம் எல்லா நேரத்திலையும் எனக்கு அருமையான முதியவர்களே, நீங்க இத அதையே நினைத்து கொண்டிருக்காதீங்க. பாருங்க, ராத்திரிலாம் உங்களுக்கு தூக்கம் இல்லை, அதையே நினைத்து கொண்டிருந்ததுனால.
ஆனா காலையில பாருங்க, ஆண்டவரை தேட ஆரம்பிச்சாங்களா? ஆண்டவரை தேடின உடனே ஆண்டவரை அப்படியே மாத்திட்டார். ஏனென்றால் சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு எல்லாருக்கும் பிரியமான சங்கீதம். அதை நாம் வாசிக்கிறோம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று. அப்படி அந்த அனுபவத்துக்குள்ள அவங்க வந்துட்டாங்க. வந்த உடனே பாருங்க, அந்த வீட்டை அப்படியே விட்டுட்டு அதை விற்று விட்டு நல்ல அருமையான ஒரு வீட்டை கோயம்புத்தூர்ல கொடுத்து இப்ப தன் சொந்த மகனோடு சேர்ந்து அவங்க வாழ்றதுக்கு கிருபையை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் எப்படி தீங்கிலிருந்து நம்ம விடுவிக்கிறார் பாருங்க. பலவிதமான தீங்கு உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். முதிர் வயதுல என்ன செய்யறது, யாரும் இல்லை, I am all alone என்று நீங்கள் தனிமையிலே தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் பிரியமானவர்களே, இந்த தம்பதியருக்கு உதவி செய்த ஆண்டவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? இவர்களும் பாருங்க, யாரும் துணை கிடையாது, பிள்ளைங்கள்லாம் தூரமா இருக்கிறதுனால. ஆனா பிள்ளைய ஒரு மகனோடு வந்து சேர்ந்து இன்றைக்கு சந்தோஷமா இருக்கும்படி ஆண்டவர் அவர்களை பத்திரமா தூக்கி சுமந்து கொண்டு வந்திருக்கிறார் பாருங்க. அதான் அவங்க சொன்னது போல சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒண்ணு எல்லாருக்கும் தெரியும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் இடத்துல இருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இதை தான் ஆண்டவர் செய்திருக்கிறார். நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடி ஆண்டவரத்துல கேட்போமா? முழங்கால் படியிட முடியாதவர்கள் அமர்ந்து கொண்டே படுத்துக்கொண்டே, ஆண்டவரே என்னை ரட்சியப்பா, எனக்காக ஜீவனை கொடுத்தீரே, என்னை ரட்சியம், என்னை உம்முடைய பிள்ளையாக மாற்றும் என்று ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஆண்டவருடைய அன்பு பரலோகத்திலிருந்து இறங்கி வரும். அந்த நிறைவான அன்பு வரும் பொழுது உங்களுடைய குறைவெல்லாம் மாற்றி போடுவார். அழகான ஒரு வசனத்தை சொன்னார், நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒழிந்து போகும், எல்லாம் ஒழிந்து போகும். உங்களை பலப்படுத்துவார். நீங்க இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா கூட, ரெண்டு வருஷமோ ஒரு வருஷமோ உலகத்துல வாழ்ந்தாலும் அந்த நாட்கள் கர்த்தர் உங்களை கொண்டு உங்களை உயிர்ப்பித்து உன்னதமான தேவன் உங்களை பலப்படுத்தி அபிஷேகித்து வல்லமையாய் வைப்பார். ஆகவே ஒருவராக கெட்டு போகக்கூடாது. எல்லாம் சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்க. சத்தியத்தை நேசித்து ரட்சகராக ஆண்டவரை அறிந்து கொண்டு அவருக்காக வாழ உங்களை அர்ப்பணிப்பீர்களா? தயவு செய்து பயபக்தியோடு யாவரும் ஜெபிப்போமா? கர்த்தர் இப்பொழுது நம்முடைய மத்தியில இறங்கி வந்து அவர் தம்முடைய கரங்களை உங்கள் மீது வைக்க போகிறார். நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்க போறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அருமை தகப்பனே, நாங்கள் மூன்று பேரும் இணைந்து உம்முடைய சமூகத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்காக மன்றாடுகிறோம் சுவாமி. யார் யார் முதிர் வயதோடு பல கஷ்டங்களோடு பலவீனங்களோடு வியாதியோடு சஞ்சலத்தோடு குறைவுகளோடு கண்ணீரோடு இருக்கிறார்களோ அவர் மீது உம்முடைய கரங்களை வைய, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய மகிமை இறங்கட்டும், ரட்சிப்பின் சந்தோஷம் இறங்கட்டும். ஒருவராவது கெட்டு போவது உமக்கு சித்தமில்லையே சுவாமி.
மனதுருகி மனதுருகி இந்த பிள்ளைகளை மண்டை இழுத்து கொள்ளும், இழுத்து கொள்ளும், இழுத்து கொள்ளும். ஆண்டவரே, அவர்கள் உம்மை தேடட்டோம்ப்பா. இப்பொழுது அவருடைய இருதயங்களை மாற்றும், பொல்லாத இருதயங்கள். ஆண்டவரே, ஒருவேளை வயதானவர்கள் இன்னும் சிகரெட்டுக்கு அடிமைப்பட்டிருக்கலாம், குடிக்க அடிமைப்பட்டிருக்கலாம். ஆண்டவரே, அவர்களை இன்றைக்கு தொடும். அன்பு சகோதரன் பிரபாகரன் அவர்களை தொட்ட ஆண்டவரே, அவர்களை சந்தித்த ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையாக்கி கொண்ட ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஒவ்வொருவரையும் வயதானவர்களையும் வாலிப பிள்ளைகளையும் சந்திய சுவாமி, சந்தியம் ஆண்டவரே, இப்பொழுது சந்தியம். உம்முடைய வார்த்தை வார்த்தை தொடர்ந்து ரீங்காரம் பண்ணட்டும். இந்த தம்பதியர் எவ்வளவு அழகா இன்றைக்கு குடும்பமாக ஆசீர்வதித்திருக்கிறீரே, அதே போல அநேகம் தம்பதிகள் அறியாமல் இருக்கிறவர்கள், உம்மை தெரியாமல் இருக்கிறவர்கள் உம்மை கண்டு கொள்ளட்டும் ஆண்டவரே, உம்மை கண்டு கொள்ளட்டும். இந்த ஆசீர்வாதம் இவர்கள் மேல வ-, வந்திருக்கிற ஆசீர்வாதம், இவர்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் அவர்களுக்கு கொடுமப்பா, கொடும் ஆண்டவரை. தயவு செய்து அப்படிப்பட்டவர்களை உம்மை திருப்பிக் கொள்ளும்பா. இந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் நீர் கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இவர்கள் மூலமாய் நீர் சொன்ன வார்த்தைகளுக்காக, சாட்சிகளுக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளை நீரால் இன்னும் ஆசீர்வதியும். இதில் பார்ட்டிசிபேட் பண்ணதற்காக, பங்கு பெற்றதற்காக அவர்களே அவருடைய குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதியும். எதிலும் பிரதானவர்களை காணட்டும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், ஒற்றுமையாக வாழவும், பாதுகாப்பு மற்றும் செழிப்பிற்காகவும் அனுதினமும் டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினரும் மற்றும் இயேசு அழைக்கிறார் ஜெபக்கோபுரத்திலுள்ள ஜெப வீரர்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஊக்கமாக ஜெபிக்கின்றனர். இன்றே உங்கள் குடும்பங்களை இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் இணைத்திடுங்கள்.